அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to channel. இன்றைக்கி நம்மளோட ரெட்மாம் யூடியூப் சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். குழந்தைங்க, பெரியவங்க இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான ரெசிபியும் கூட. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வல்லாரைக் கீரை பொடி. வல்லாரைக்கீரைன்னதும் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஞாபக சக்தியை தூண்டக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கிற கீரைன்னு சொல்லி. ஸோ ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒயிட் ரைஸில் கலந்து இந்த வல்லாரைக்கீரை பொடியை செஞ்சு கொடுத்தோன்னு சொன்னால் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அவங்க படித்ததை மறக்காமல் இருப்பாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க. இதில் அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வாங்க இந்த ஹெல்த்தியான வல்லாரைக்கீரை பொடி எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். வல்லாரை கீரை பொடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக ஃப்ரெஷ்ஷான வல்லாரைக்கீரையாக 2 கட்டு எடுத்திருக்கேன். அதில் இருக்க காம்புகள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லீவ்ஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். ஏன்னா ஒரே ஒரு காம்பு தான் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு லீஃபை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக வாங்கிக்கோங்க. பாருங்கள் இலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எவ்வளோ அகலமாக இருக்குதுன்னு. காம்பை மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்துக்காதீங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா பவுடர் வந்து கசப்பு தன்மை வர ஆரம்பிச்சிடும். இந்த இலை எல்லாத்தையும் நல்லா 2 தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணி இந்த ஜல்லடையிலேயே ஒரு 10 மினிட்ஸ் வெயிட்டிஸில் வச்சிடுறேன். தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆகி வரட்டும். இது மேலே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமாவும் தண்ணி இருந்துச்சு, கீழே வடிஞ்ச தண்ணி போக பாருங்கள் இதில். இப்போ இதை இன்னும் ட்ரை ஆக்கிறதுக்காக ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அதை நல்லா ஒத்தி ஒத்தி எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்தது கொஞ்சம் குவான்டிட்டி 2 கட்ட அளவு இல்லையா, ஸோ ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் இந்த காட்டன் கிளாத்தை கீழே விரித்து அதுக்கு மேலேயே இலை எல்லாத்தையும் கொட்டிட்டு அகெயின் அதுக்கு மேலே இன்னொரு காட்டன் கிளாத் வச்சு லைட்டாக அமர்த்தி அமர்த்தி எடுத்தேன். அப்போ ஈரம் எல்லாமே இந்த காட்டன் துணியிலே போய் இலை கொஞ்சம் காஞ்சி வந்துடுச்சு. எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோன்னா, பவுடர் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கணும், பூச்சி வராமல் இருக்கணும்னா கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது லீவ்ஸில். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி இழுத்துட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டில் கொட்டி ஓவர் நைட் ஃபேனுக்கு அடியில் வச்சு உணர்த்தி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஃபேனுக்கு அடியில் ஷேடோவில் தான் நம்ம காய வச்சு எடுக்கணும். சன்லைட் பற்றக்கூடாது. ஏன்னா அதில் நிறைய சத்துக்கள் போயிடுமா சன்லைட்டில் இந்த இலை பட்டுது நம்ம வாட்டி எடுத்தோன்னா. ஸோ நேராக ஃபேனுக்கு அடியில் வச்சிங்கன்னா காலையில் எடுத்து பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. இப்போ இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஈரமே இல்லாத வாணலியை சூடு பண்ணிவிட்டு அதில் இதை கொட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். கையில் எடுத்து நொறுக்கிறப்ப நல்லா நொறுங்கி வரணும். அது வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும். அடுத்ததாக அதே வாணலையில் 2-3 கொத்து அளவுக்கு கறி லீஃப் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். அதுவும் நல்லா கிறிஸ்பியாக ஆகட்டும். அதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சிடலாம். அப்புறம் 3/4 கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்து அதையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துருங்க. கருகிடாமல், ப்ளஸ் ஈரமும் இருக்கக்கூடாது எந்த ஒரு பாத்திரத்துலேயுமே. நம்ம மெஷர் பண்ணுற கப்பாக இருக்கட்டும், நம்ம வதக்குற கரண்டியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ட்ரையாக இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். கடலைப்பருப்பு வறுத்துட்டதுக்கப்புறம் 3/4 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பையும் கொட்டி அதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் லோ டு மீடியம் ஃபயரில் வச்சு வதக்கி எடுத்துருங்க. அடுத்ததாக 1/2 கப் அளவுக்கு ஜீரகமும் மிளகையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கிறேன். ஒன்ஸ் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்தி. அடுத்ததாக மிளகு ஜீரகத்துக்கு அப்புறமா 1/4 கப் அளவுக்கு உடச்ச கடலை போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கிறேன். அடுத்தது உங்கள் காரத்துக்கு ஏற்ப வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தல் கூடவே கல்லுப்பையும் சேர்த்துக்கோங்க, நெடி இல்லாமல் இருக்கும் வதக்கிறப்ப. அதையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். ஞாபக சக்திக்கு குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெய்லி கீரையை வாங்கி செஞ்சு கொடுக்க முடியாது, சாப்பிடவும் மாட்டாங்க, நம்மளுக்கும் கிடைக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடர் ஆகிட்டதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அது பாட்டுக்கு ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாள் வேணால் இருக்கும். நீங்கள் எந்த அளவில் வேணால் செஞ்சு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஸோ அதில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை இட்லிக்கு, தோசைக்கு, தோசை மேலே முருகலாக போட்டு அதுக்கு மேலே இட்லி பொடி போடுற மாதிரியே இதையும் தூவி தோசையில் ஊற்றி கொடுக்கலாம். வெள்ளை சாதத்தில், சூடாக இருக்கிற சாதத்தில் நெய் போட்டு இதை ஒரு 2 ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.